வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இடம் வந்து தென்காசி மாவட்டம் சிவகிரி பக்கத்தில் நல்ல கொல்லம் மெயின் ரோட்டில் ஒரு ஐம்பது சென்ட்டு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்கு. நல்ல தார் ரோட் பேஸில் இருக்குது. இடம் பார்த்தீங்கன்னா தார் ரோட் பேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு அடிக்கு மேலே இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏற்ற இடம். மாநில நெடுஞ்சாலை ரோடு முகப்புலேயே இருக்குது. Madurai to Kollam main road, main ரோட்டில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு தார் ரோடு ஃப்ரண்டேஜ் அதிகமாக இருக்குது. இந்த இடத்துக்கு பின்னாடி ஒரு ஐம்பது மீட்டர்லேயே தேசிய நெடுஞ்சாலை, இந்த தென்னைமரம் நிற்கல அந்த இதில் தான் வருது தேசிய நெடுஞ்சாலை. இந்த ரெண்டு ரோட்டுக்கும் சென்டரில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, ஒரு கமர்ஷியலுக்கு எல்லாத்துக்குமே ஒரு யூஸ்ஃபுல்லான இடம். இதோட விலை பார்த்திங்கன்னா சென்ட்டுக்கு ஒன்றரை லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் குறைச்சி பேசுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மொத்தமாக ஐம்பது சென்ட் இருக்குது. நல்ல ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு ஏற்ற இடம். விருப்பம் உள்ளவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.